வணக்கம். இன்றைய தினம் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை பிரான்சில் வசிக்கின்ற கந்தையா செல்வராசா சுழிபுரம் கிழக்கைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தை தாய் அமரர்கள் கந்தையா நல்லம் தங்கம்மா ஞாபகார்த்தமாக நிதியுதவி அளித்து இன்றைக்கு எங்களோட புலர் அறக்கட்டளையின் சில பயனாளிகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்க சொல்லியிருக்கிறோம். இந்த கந்தையா நல்லம்மா அவைகள் நினைவாக இந்த பொருட்கள் இன்றைக்கு வழங்கி வைக்கிறோம். வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. பவன்யாண்ட அம்மா, நிவேதாண்ட அம்மா வாங்க. கஜீபனாண்ட அம்மா வாங்க. மற்றது செல்வராணி, மதுசனா, ஜனனின்ற அம்மா வாங்க. வாங்க. சுலக்ஷன் அம்மா. சரி. நினிசாந்தன் அப்பா வாங்க.
கொடுங்க.
எறும்பையா வந்தவர் நிற்கிறாரு இல்லை? வாங்க. கோபிசாண்ட அம்மா வாரா? சரி சரி சரி, எடுங்க எடுங்க. ஓ, ஓகே, என்ன ஒரு செட் கொடுங்க. என்ன ஒன்று எடுத்து கொடுங்க. ரெண்டு புள்ளியா? ம், சரியா? ம், ஆமாம்.
கதைக்க தேவையில்லையே.
இல்லை, பிரச்சனை. கோபிசா, மற்ற தம்பிக்கு என்ன பேர்?
லேனிஜர்.
லேனிச்சா. சரி. வாங்க ஐயா, எறும்பையா வாங்க, இப்படி வாங்க. இவருக்கு மூன்று மூன்று புள்ளியா? கண்ணன் கரிதாசன். மற்றவருக்கு என்ன பேர்? கண்ணதாசன் கரிதாசன். ம், கிளம்பி நடக்க மாட்டாங்க. ஒருத்தர் தான் கொஞ்சம் சைக்கிள் ஓடுறவரா.
குடிப்பினமோ?
சி சி, இது மா குடிப்பினா.
குடிப்பினமோ? சரி.
சரி ஐயா. சரோஜினி இந்த அம்மாவுக்கு வர பிந்தி போச்சு.
நன்றி.
நன்றி.
இன்றைய தினம்
நன்றி. நான் பிள்ளை கரைச்சி கொடுக்கணும்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, கிடைச்ச கொடுங்க. சரியா.
சரி.
இன்றைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த நிர்வாகிகள் மற்றும்
போட்டு வரேன்.
பயனாளிகள் குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நன்கொடை அளித்த கந்தையா சிவராசா குடும்பத்தினருக்கு மீண்டும் நமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.